அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். இன்னைக்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு என்ன அப்படின்னா ஹிஜ்ரத். ஹிஜ்ரத் அப்படிங்கிறது ஒரு நம்ம இஸ்லாம் சமூகத்துக்கு மிக மிக முக்கியமான ஒரு பயணமா இருந்துச்சு. இந்த ஹிஜ்ரத் பயணம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனால தங்கி இருக்கும் பொழுது குறைஷிகள் எல்லாரும் இஸ்லாத்தை வந்து நம்ம முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போதிச்சுட்டு இருந்தாங்க. அப்ப குறைஷிகள் அனைவரும் சேர்ந்து நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செய்யறதுக்கு திட்டமிட்டாங்க. இந்த மாதிரி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த கொலை செய்யக்கூடிய விஷயங்கள் நிறைய அவங்கள சுத்தி நடந்துகிட்டே இருந்ததுனால, அவங்கள கொலை செய்யறதுக்குரிய முயற்சிகள் நிறைய நடந்துகிட்டே இருந்ததுனால அவங்க மக்கால இருந்து மதீனா நோக்கி புறப்பட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது அல்லாஹ்வும் அனுமதிக்கிறான். சரி, நீங்க ஹிஜ்ரத் செய்யுங்க அப்படின்ட்டு. இந்த ஹிஜ்ரத் வந்து எப்ப நடக்குதுன்னா 16 ஜூலை 622வது வருஷம் நடக்குது. நம்ம இங்கிலீஷ் கேலண்டர் படி 16 ஜூலை 622வது வருஷம் மக்கால இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செஞ்சு புறப்படுறாங்க. இந்த ஹிஜ்ரத் அப்படிங்கிறது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து செல்லுதல் அப்படின்றத குறிப்பிடுது. அந்த வார்த்தை ஹிஜ்ரான்ற வார்த்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்து செல்லுதல், ஒரு இடத்தை விட்டு நகருதல், இடம்பெயர்தல் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க மக்கால இருந்து மதீனாவுக்கு புறப்பட்டு போறாங்க. மதீனாவுக்கு புறப்பட்டு போகும்போது மக்கால இருந்து மதீனா எவ்வளவு தூரம்னா 420 கிலோமீட்டர். சுமார் இங்கிருந்து சென்னை போற தூரம். இன்றைய காலகட்டத்தில் இருக்கிற மாதிரி தொலைத்தொடர்பு வசதிகளோ வாகன வசதிகளோ அந்த காலத்துல கிடையாது. இவங்க ஒட்டகத்துல தான் போகணும். அப்படி ஒட்டகத்துல கிளம்புறாங்க. யார் யார் போறாங்க அப்படின்னா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்களுடைய நண்பருமான அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் கிளம்புறாங்க. அவங்க இருவரும் கிளம்பி போறாங்க. போற வழியில ரொம்ப நாள் பயணம் பண்ணி போகணும். அப்ப தௌர் அப்படிங்கிற ஒரு குகையில தங்குறாங்க. அன்றைய இரவு பொழுதாயிடுது. தௌருங்கிற குகையில தங்குறாங்க. அந்த தௌருன்ற குகையில தங்கும் போது உள்ள போயிடுறாங்க. அப்போ வந்து வெளியே எதிரிகளோட நடமாட்டம் தெரியுது. எதிரிகள் வந்து என்ன நினைக்கிறாங்க, எதிரிகளுக்கு தெரிஞ்சிருது இவங்க ஹிஜ்ரத் செஞ்சு புறப்படுறாங்க, இப்ப இவங்க கிளம்பி போயிட்டாங்கன்னா இவங்களை கொலை செய்யறதுக்குரிய சந்தர்ப்பம் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறதுக்கு முன்னாடியே நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொலை செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த குகை வாசல்ல நின்று எல்லாரும் இதுக்கு இந்த குகைக்குள்ளதான் போயிருக்கணும், அவங்க ரெண்டு பேரும் இதுக்குள்ள போய் நம்ம எப்படியாவது அவங்கள கொலை செஞ்சிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது உள்ள நம்ம அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து பயப்படுறாங்க. யா ரசூலுல்லாஹ், என் உயிர் போறதை பத்தி எனக்கு கவலை இல்லை, ஆனா உங்களை கொன்னுட்டா என்ன பண்றது, இந்த மார்க்கம் இப்படியே இருந்து போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அப்ப நம்ம முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, கவலைப்படாதீங்க அபூபக்கரே, இங்க நம்ம ரெண்டு பேர் மட்டும் இல்ல, மூன்றாவது நம்ம கூட அல்லாஹ் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
அதே மாதிரி வெளியே இருக்கிற அபூ கர்ஸ் அப்படிங்கிற ஒரு மந்திரவாதி சொல்றான், இவங்க உள்ளதான் இருக்காங்க, இவங்களை வந்து எப்படியாச்சும் கொன்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட ஆள் வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே அந்த கூட்டத்தினர்ல இன்னொருத்தர் சொல்றாரு, அந்த குகையை வந்து என்ன பண்ணிருக்குன்னா ஒரு சிலந்தி வலை கட்டி மூடி இருக்கு. அந்த சிலந்தியோட வலையை பார்த்துட்டு ஒருத்தர் சொல்றான், இந்த சிலந்தி வலையை பார்த்தா முகமது பிறக்கிறதுக்கு முன்னாடியே கட்டின மாதிரி இருக்கு சிலந்தி, இப்போ வந்து இவர் உள்ள போயிருந்தாங்கன்னா கண்டிப்பா இந்த சிலந்தி வலை இருக்காது, அதனால உள்ளுக்குள்ள யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த எதிரிகள் அப்படியே திரும்பி போயிடுறாங்க. உள்ள இருந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் காப்பாற்றப்படுறாங்க. இப்போ அவங்க அங்கிருந்து காப்பாற்றப்பட்டு அடுத்து அங்கிருந்து ஒரு 2 நாளைக்கு அப்புறமா தௌர் குகையிலிருந்து கிளம்பி போறாங்க. கிளம்பி போகும்போது குபா அப்படிங்கிற ஒரு இடத்துல ஒரு குறிப்பிட்ட அன்சாரியுடைய வீட்டுல தங்கியிருக்காங்க. அவங்க வீட்டுல அவங்க அந்த அவங்க தங்கியிருந்த வீட்டுல உள்ளவங்க வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்தவங்க. அவங்க அந்த வீட்டுல முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க 4 நாள் தங்க வச்சாங்க. 4 நாள் அவங்க அங்க தங்கி லுஹர் தொழுகை நடத்தி அந்த இடத்த சிறப்பு செஞ்சாங்க. இந்த இடத்துல தான் நம்ம ஹிஜ்ரத் செஞ்சதோட ஒரு மிகப்பெரிய வெற்றி வந்து இருக்குது. இப்ப இவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, மக்கால வந்து இஸ்லாத்தோட பிரச்சாரத்துக்கு எதிராக தான் அனைவருமே இருந்தாங்க. இவங்க ஹிஜ்ரத் செஞ்சு போகும்போது என்ன ஆயிருக்குன்னா, முதல் முறையா இஸ்லாத்துக்கு அப்படிங்கிற ஒரு சமூகம் உருவாயிருக்கு. இஸ்லாமியர்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டமா மாறினது ஒரு ஹிஜ்ரத், இந்த ஹிஜ்ரத்துக்கு பிறகுதான். இப்ப இன்றைய சூழல்ல இந்த ஹிஜ்ரத் நம்மளுக்கு எவ்வளவு முக்கியமானதா இருக்குதுன்னா, நம்மளுடைய ஹிஜ்ரி வருடம் வந்து இந்த ஹிஜ்ரத் செஞ்சதுல இருந்து தான் கணக்கிடப்படுது. உதாரணமா இப்ப வந்து நம்ம 1446வது ஹிஜ்ரி வருடத்துல இருக்கோம். அடுத்த மாசம் 1447 பிறக்க போகுது. இந்த ஹிஜ்ரி வருடத்தை நம்ம அந்த ஹிஜ்ரத்ல இருந்து தான் கணக்கிடுறோம். இந்த ஹிஜ்ரி வருடத்தினால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் சிறப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மிஹராஜ் இரவுல இருந்து பராத் இரவுல இருந்து ரமதான், ஈதுல் அல்ஹா எல்லாமே அந்த ஹிஜ்ரி ஆண்டுல இருந்து தான் கொண்டாடுறோம். அந்த ஹிஜ்ரத் அப்படிங்கிறது இஸ்லாத்துல ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாகவும் இன்றைய இஸ்லாமியர்கள் அனைவரும் உலகளாவிய அளவுல ஒன்னா எல்லாத்தையும் கொண்டாடுறதுக்கு முக்கியமானதாகவும் அந்த ஹிஜ்ரத் பயணம் அமையுது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நல்ல முறையில இந்த ஹிஜ்ரி வருடங்களை கரெக்டா பின்பற்றி அந்தந்த நேரத்திற்குரிய அமல்களை செய்ய அருள் செய்வான் துவா செஞ்சுட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.